بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸலாத்தும் சலாமும் சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, முழு மனித சமுதாயத்திற்கு ஒரு வாழ்வியல் நெறியாக இந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கின்றான். இது மனித சமூகத்திற்கு உணர்வூட்டும் உபதேசமாக இருக்கின்றது. இந்த வேதம் மனித அறிவுகளால் எழுதப்பட்ட வேதங்கள் அல்ல, வேதம் அல்ல. இந்த குர்ஆன் மனித அறிவுகளை எல்லாம் படைத்த அல்லாஹ்வால் வழங்கப்பட்டது, இறக்கப்பட்டதுதான் இந்த குர்ஆன் ஆகும்.
இந்த குர்ஆன் மிக நேர்த்தியான வழியை காட்டக்கூடியதாகும். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம் என்பதாக சொல்லுகின்றான். அதாவது நிச்சயமாக இந்த குர்ஆன் முற்றிலும் நேரான பாதையை காட்டக்கூடியது. குர்ஆன் காட்டக்கூடிய பாதை எங்குமே கோணலாக இருக்காது, அது வழி தவறியதாக இருக்காது, பின் விளைவுகள் உள்ளடக்கியதாக இருக்காது. எல்லா காலத்திற்கும் தேவையான மிக நேர்த்தியான, நேரான, உறுதியான வழியை காட்டக்கூடியதுதான் இந்த குர்ஆன் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை பற்றி சொல்லுகின்றான். இந்த குர்ஆன் முழு மனித சமுதாயத்திற்கு உபதேசமாக இருக்கின்றது, நல் உபதேசம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். நான் ஆரம்பத்தில் ஓதிய இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, மனித உலகில் பிறந்த அத்தனை மனித இனத்தையும் அழைத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹன்னாஸ் கத் ஜாஅத்துக்கும் மௌஇதத்தும், உங்களுக்கு மத்தியிலே ஒரு நல் உபதேசம் வந்துவிட்டது, அது உம்முடைய ரப்பிடமிருந்து வந்திருக்கின்றது. அதுதான் அல் குர்ஆன் ஆகிய இந்த குர்ஆனுடைய உபதேசமாகும். அது உங்களுடைய உள்ளங்களுக்கு அருமருந்தாகவும் உங்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் முஃமின்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ரஹ்மத்தாகவும் நேர் வழிகாட்டியாகவும் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். ஆக கண்ணியமிக்கவர்களே, குர்ஆன் மிக சரியான நேரான வழியை காட்டக்கூடியது. குர்ஆன் இந்த உலக மனித சமுதாயத்திற்கு உபதேசமாக இருக்கின்றது. கண்ணியமிக்கவர்களே, இந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு தனி மனிதனை உட்பட சமூகம் உட்பட பலதரப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா உபதேசங்களை இந்த குர்ஆனிலே வழங்கியிருக்கின்றார். யாருக்கு என்ன உபதேசம் தேவையோ அவர்களுக்கான உபதேசத்தை மிக சரியான நேரத்திலே மிக சரியான அளவிலே அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கின்றான். வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க வேண்டாம், அல்லாஹ்விற்கு எதையும் இணை வைக்க வேண்டாம் என்று இறை இயலை சொன்ன அல்லாஹ், வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்ன அல்லாஹ் அடுத்ததாக சொல்லுகின்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்கள் பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள்.
அவர்களுக்கு நீங்கள் கருணை காட்டுங்கள், அவர்களுக்கு நீங்கள் உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆன் உபதேசிக்கின்றது. அத்தோடு மட்டும் நின்றுவிடவில்லை. வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா, உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு, வல் யதாமா அனாதைகளுக்கு, வல் மசாக்கின் ஏழைகளுக்கு, வழிபோக்கர்களுக்கு, இன்னும் உங்களுடைய வேலைக்காரர்களுக்கு என பலதரப்பட்ட மக்கள் மீது நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், உபகாரிகளாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு உபதேசிக்கின்றது. இத்தோடு நின்றுவிடவில்லை. குர்ஆன் எப்படி தனி மனிதனுக்கு உபதேசம் செய்ததோ, நீங்கள் எப்படி தொழ வேண்டும், எப்படி இபாதத்துகள் இருக்க வேண்டும் என்று சொன்னதோ, குடும்பவியல் எப்படி இருக்க வேண்டும் என்று அழகிய வழிகாட்டியதோ, தாய் தந்தையருடன் எப்படி நடக்க வேண்டும் என்ற நல்ல முறையை சொன்ன குர்ஆன், பக்கத்து வீட்டாருடன் எப்படி நடக்க வேண்டும் என்ற நன்னெறியை சொன்ன குர்ஆன், ஏழைகள், அனாதைகள், வழிபோக்கர்கள் என எல்லா தரப்பு மக்களிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்ள சொன்ன குர்ஆன் பொது சமூகத்திற்கும் நிறைய உபதேசங்களை வழங்கியிருக்கு. பொது சமூக மக்கள் சமூக தீமைகளை களைவதிலே குர்ஆன் முன்னிலையிலே எல்லா காலத்திலும் இருந்திருக்கின்றது. குர்ஆன் மிக தூர நோக்கோடு சிந்தனையோடு இந்த உலக மனித சமுதாயத்திற்கு பல சட்டங்களை, அழகிய வழிமுறைகளை, வாழ்க்கை நெறிமுறைகளை சொன்னது. மதுவை வேண்டாம் என்று சொல்கின்றது குர்ஆன். குர்ஆன் மதுவை வேண்டாம், அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கின்றது என்று குர்ஆன் சொல்லுகின்றது. மிகப்பெரிய பாவம் என்று சொல்லுகின்றது. மிகவும் தீமையான விஷயம் என்று சொல்கின்றது. சூதாட்டமும் மதுவும் ஷைத்தானுடைய செயல் என்று குர்ஆன் சாடுகின்றது. மதுவும் சூதாட்டமும் ஷைத்தானுடைய செயல்களில் உள்ளவைகள் என்பதாக குர்ஆன் மிக கடுமையாக எச்சரிக்கின்றது. இந்த மதுவால் எத்தனை பெரிய பாதிப்புகளை இந்த சமூகம் சந்திக்கின்றது என்பதை எல்லாம் நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றோம். குடும்பம் அது ஆரம்பமாக அந்த பாதிப்பை குடும்பம் அனுபவித்து அடுத்ததாக சமூக மக்களும் அதனால் பாதிக்கப்படுகின்றார்கள். எப்படி அந்த மதுவை கொண்டு அவனுடைய குடும்பம் பாதிக்கப்படுகின்றதோ, அடுத்ததாக அவனை கொண்டு சமூகம் பாதிக்கப்படுகிறது. எத்தனை விபரீதங்கள், எத்தனை விபத்துகள்.
மதுவை குடித்துவிட்டு அவன் ஓட்டுவதனால், வண்டியை ஓட்டுவதனால், வாகனத்தை இயக்குவதால் எத்தனை விபரீத விபத்துகள், அநியாயமாக நல்லவர்கள் எல்லாம் அதனால் பாதிக்கப்படுகின்றார்கள். அதோடு நின்று விடுவதில்லை. கொலைகள், கொள்ளைகள், குழந்தைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் அதனால் பாதுகாப்பு இல்லை. இந்த மதுவால் அவனால் நிறைய பாதிப்புகளை இந்த சமூகம் சந்தித்து வருகின்றது. கண்ணியமிக்கவர்களே, இதனால்தான் குர்ஆன் சொன்னது வேண்டாம். இது மதுவும் சூதாட்டமும் ஷைத்தானுடைய செயல் என்று குர்ஆன் சாடியது. இதற்காகத்தான் ஷைத்தான் இதைத்தான் நாடுகின்றான். குர்ஆன் மிக அழகாக சொல்லுகின்றது, இன்னமா யுரீது ஷைத்தான் ஐயூகிய பைனகுமுல் அதாவத வல் பக்தா ஃபில் ஹம்ரி வல் மைசிரி வ யசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹ் வ அனிஸ் ஸலாத் ஃபஹல் அன்தும் முன்தஹூன். குர்ஆன் மிக அழகாக உபதேசிக்கின்றது நம்மை பார்த்து. குர்ஆன் சொல்லுகின்றது, ஷைத்தான் இதைத்தான் நாடுகின்றான், அவனுடைய நாட்டமெல்லாம் இதுதான், அவன் விரும்புவதெல்லாம் இதுதான். உங்களுக்கு மத்தியிலே மதுபானத்தை கொண்டும் சூதாட்டத்தை கொண்டும் உங்களுக்கு இடையிலே பகைமை ஏற்படுத்துகின்றான், வெறுப்பை உண்டு பண்ணுகின்றான், அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து உங்களை தடுக்கின்றான், தொழுகையிலிருந்து அவன் தடுக்கின்றான். அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலா, தொழுகையை விட்டும் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் உங்களை தடுத்து விடுகின்றான். எனவே ஃபஹல் அன்தும் முன்தஹூன். அல்லாஹ் எவ்வளவு பணிவாக நம்மை பார்த்து சொல்கின்றான், கனிவான உபதேசமாக சொல்லுகின்றான். இந்த மதுவை விட்டும் சூதாட்டத்தை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா என்பதாக குர்ஆன் எத்தனை பெரிய அழகிய உபதேசத்தை வழங்குகின்றது. இந்த சமூகத்தில் தனி மனிதருக்கு மட்டுமல்ல, பொது மனித சமுதாயத்திற்கும் இந்த குர்ஆன் மிக நேர்த்தியான அழகான வழிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. வலா தக்ரபு ஸினா சொல்லுகின்றது குர்ஆன். விபச்சாரத்தின் பக்கம் கூட நீங்கள் நெருங்காதீர்கள் என குர்ஆன் உபதேசிக்கின்றது. ஏனென்று சொன்னால் இது மானக்கேடான காரியங்களை எல்லாம் உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திவிடும், மிக கெட்டதாக இருக்கின்றது என்பதாக குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகின்றது. பொது மனித சமூகத்திற்கு இந்த குர்ஆன் உபதேசிக்கின்றது. வலா தக்ரபு ஸினா, ஜினாவை செய்யாதீர்கள் என்று சொல்லவில்லை குர்ஆன். விபச்சாரத்தை செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன அர்த்தம் தெரியுமா? வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் கூட நெருங்காதீர்கள் என்று சொன்னது.
எவ்வளவு பெரிய தூரமான ஏன் வார்த்தைகள் பாருங்கள், எவ்வளவு பொருள் உள்ளடக்கிய வார்த்தை. நீங்கள் நெருங்கி விட்டாலே அதை செய்வது சாத்தியமாகிவிடும். எனவே குர்ஆன் தூர நோக்கோடு சொல்லுகின்றது, வலா தக்ரபு ஸினா, நீங்கள் விபச்சாரத்தினுடைய அதனுடைய எந்த ஒரு பக்கத்தையும் கூட நீங்கள் நெருங்கி விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் ஷைத்தான் உங்களை நெருக்க வைப்பான். சாதாரணமானதானே, இதுதானே, அதுதானே, பேச்சுதானே, பார்வைதானே என்றெல்லாம் லேசாக உங்களுக்கு காட்டுவான். அதனுடைய இறுதி முடிவு உங்களை ஷைத்தான் சூழ்ச்சியிலே சிக்க வைத்து விடுவான். எனவே குர்ஆன் மிக எச்சரிக்கையாக சொன்னது, நீங்கள் அதன் பக்கம் கூட நெருங்காதீர்கள். மது வேண்டாம், சூதாட்டம் வேண்டாம், திருட்டு என்பது மிக கெட்ட பாவம், அதை செய்தால் தண்டனை உண்டு என்று சொன்னது. இப்படியாக சமூகத்திற்கு தேவையான எல்லா உபதேசங்களையும் குர்ஆன் மிக நேர்த்தியாக மிகச் சரியாக வழங்கிக் கொண்டே இருக்கின்றது. இது எல்லா காலத்திற்கும் பொருந்தும் சொல்வது. அதுதான் சொல்லப்பட்டது. இந்த குர்ஆன் எந்த காலத்தில் இறக்கப்பட்டதோ அந்த காலத்திற்கு மட்டுமல்ல, இனி இறுதி நாள் வரை வரக்கூடிய நாள் வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த குர்ஆன் மிக நேரான வழிகாட்டியாக இருக்கின்றது, நல் உபதேசம் வழங்கக்கூடியதாக இருக்கின்றது. குர்ஆன் வியாபாரிகளுக்கு வழிகாட்டுகின்றது, உபதேசத்தை வழங்குகின்றது. குர்ஆன் சொன்னது, வைலுல் லில் முத்தஃபிஃபீன், நீங்கள் அளவை நிறுவையிலே மோசடி செய்து விடாதீர்கள், இதனால் உங்களுக்கு கேடுதான். குர்ஆன் சொல்லுகின்றது, அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், அந்த மக்கள் மோசடி செய்யக்கூடிய அந்த மக்கள், அளவு நிறுவையிலே மோசடி செய்யக்கூடிய அந்த மக்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர்கள் அளந்து வாங்கும் பொழுது அதிகமாக வாங்குகின்றார்கள். ஆனால் மக்களுக்கு அளந்து கொடுக்கும் பொழுதோ நிறுத்து கொடுக்கும் பொழுதோ அதிலே குறைவு செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு கேடுதான் என்று சொன்ன குர்ஆன், நீங்கள் மீண்டும் அல்லாஹ்வின் பக்கம் திருப்பப்படுவீர்கள் என்பதை மறந்து விட்டீர்களா என்றும் கேட்கின்றது. உங்களுக்கு எண்ணம் இல்லையா, நாம் இது போன்று மோசடிகளை செய்கின்றோமே, அளவை நிறுவைகளை குறைவு செய்கின்றோமே, நாம் மீண்டும் அல்லாஹ்வின் பக்கம்தான் திருப்பப்படுவோம் என்ற எண்ணம் இல்லையா என்று குர்ஆன் நம்மை பார்த்து நம்முடைய எச்சரிக்கையாக சொல்லுகின்றது. நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திருப்பப்படுவீர்கள், கேள்வி கணக்கு உண்டு, இதற்கெல்லாம் பதில் சொல்லியாக வேண்டும் என்ற எச்சரிக்கையும் குர்ஆன் சொல்லுகின்றது. எனவே நீங்கள் அளவை நிறுவைகளை மோசடி செய்யாதீர்கள், அதனால் உங்களுக்கு கேடு என்று சொல்லுகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உண்மையான நேர்மையான வியாபாரி இருக்கின்றானே, மறுமை நாளையிலே அவனும் நானும் அந்த வியாபாரியும் மிக நெருக்கமாக இருப்போம். அந்த வியாபாரி நல்லவர்கள், நபிமார்கள், சுகதாக்களுடன் எழுப்பப்படுவான் என்ற நற்செய்தியும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நேர்மையான வியாபாரி பார்த்து சொன்னார்கள், நேர்மையான வியாபாரிகளுக்கு, உண்மையான வியாபாரிகளுக்கு, பொய் சத்தியம் இல்லாத செய்யும் வியாபாரிகளுக்கு அல்லாஹ் பரக்கத்தை வழங்குகின்றான், அவனுடைய வியாபாரத்திலே பரக்கத்தை கொடுக்கின்றான். யார் இதற்கு நேர் மாறாக இருக்கின்றார்களோ அவனுடைய வியாபாரத்தை அல்லாஹ் தஆலா அழிக்கின்றான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வியாபாரத்தில் பரக்கத்து இருக்காது என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, இப்படியாக பொது சமூகத்திற்கு தேவையான தீமைகளை களைவதிலே குர்ஆன் முன் அணியிலே இருந்திருக்கின்றது. வட்டி வேண்டாம் என்று சொல்கின்றது குர்ஆன், மிக நேர்த்தியாக சொல்கின்றது. நமக்கு புரிவதில்லை, இன்றைய சமூகத்திற்கு புரிவதில்லை. குர்ஆன் எவ்வளவு அழகாக உபதேசிக்கின்றது, வட்டி வேண்டாம். யம்ஹக்குல்லாஹு ரிபா வயுர்பி ஸதகாத், அது உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் உங்களுடைய தொழில் துறைகளையும் அழிக்கக்கூடியது என்று குர்ஆன் மிக நளினமாக நமக்கு நேர்த்தியான உபதேசம் செய்கின்றது. நமக்கு புரியவில்லை, நமக்கு என்றால் நம் சமூகத்திற்கு புரியவில்லை. நாம் அதிலே சிக்கிக் கொள்கின்றோம், பிறகு அழிவு வந்துவிட்டது என்று புலம்புகின்றோம். குர்ஆன் சொன்னது எல்லா காலத்திற்கும் சொல்வது நமக்கு புரியாது இந்த நேரத்திலே. இல்லை, அதால் அது இல்லை என்றால் முடியாது என்று எண்ணம் சொல்லும், வழி இல்லை என்று சொல்லும். நாம் எடுத்து நடந்தோமா, அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டோமா என்று ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே குர்ஆன் வட்டியை வேண்டாம் என்று சொல்கின்றது, அதனால் அழிவு என்று சொல்கின்றது, அதனால் உங்களுக்கு பாதிப்பு தான் என்று சொல்கின்றது. வட்டியை வைத்து நாம் முன்னேறவே முடியாது, அதை கொண்டு நாம் அழிவைத்தான் சந்திக்க வேண்டும் என்பதை குர்ஆன் மீண்டும் மீண்டும் நமக்கு சொன்னது. இதனால் இதை மட்டுமல்ல, மறுமையிலும் நாம் அதனால் அதாபுகளை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். வட்டியை உண்டவன், வட்டியை உபயோகித்தவன் நாளை மறுமை நாளையிலே ஷைத்தான் தீண்டியவனாக எழுப்பப்படும் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. எத்தனை பெரிய எச்சரிக்கைகள்! எனவே அதனால் நமக்கு அழிவுதான் என்ற உபதேசத்தை குர்ஆன் மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கின்றது. மனிதன் பல நேரங்களிலே நிம்மதி இழக்கின்றான். அந்த நிம்மதி இழந்த மனிதனுக்கு குர்ஆன் மிக அழகிய உபதேசமாக சொல்லுகின்றது. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப்.
மனிதா, மனித சமூகமே, நீ நன்றாக கேட்டுக்கொள். நீ மன நிம்மதி இழந்து தவிக்கின்றாயா? உனக்கு நிம்மதி இல்லையா? மனம் அமைதி பெறவில்லையா? நீ புரிந்து கொள், அல்லாஹுடைய திக்ரை கொண்டு மட்டும்தான் உன் மனம் அமைதி பெறும் என்ற உபதேசத்தை குர்ஆன் வழங்குகின்றது. எத்தனை பெரிய உபதேசங்கள் அன்பிற்குரியவர்களே! இப்படியாக பலவிதமான உபதேசங்களை குர்ஆன் நமக்கு வழங்குகின்றது, மனித சமூகத்திற்கு வழங்குகின்றது. இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் நாம் சற்று யோசித்து பார்த்தால், எடுத்து பார்த்தால், ஆஹா, நாம் அதை விட்டு எவ்வளவோ தூரமாக விலகி செல்லுகின்றோமே என்று நமக்கு அப்பொழுதுதான் புரியும். எனவேதான் அல்லாஹ் சொன்னான், இந்த குர்ஆனை பார்த்து இது உங்களுக்கு மகத்தான உபதேசமாக இருக்கின்றது என்று சொன்னார். கது ஜாஅத்துக்கும் மௌஇஸத்தும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடமிருந்து வந்துள்ள உபதேசம் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அன்பிற்குரியவர்களே, தொழுகையை தொழும்படி குர்ஆன் உபதேசிக்கின்றது பல நேரம். அகீமுஸ் ஸலா, அகீமுஸ் ஸலா, மீண்டும் மீண்டும் அல்லாஹ் திரும்ப திரும்ப குர்ஆன் உபதேசிக்கின்றது. இதனால் நீங்கள் தொழுகையை கொண்டு உங்களிடத்தில் உள்ள தீமையான மானக்கேடான விஷயங்கள் எல்லாம் வெருண்டு ஓடும் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கேடான வெறுக்க தகுந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு வெருண்டோடும். எதனால்? தொழுகையினால். அதோடு மட்டுமல்ல, உலகத்துடைய நெருக்கடி நீங்குவதற்கு எது காரணமாக இருக்கின்றது என்று சொன்னார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகையை நீங்கள் தொழுது வாருங்கள், உங்களுடைய ரிஸ்குடைய கஷ்டத்தை அல்லாஹ் போக்குவான், நெருக்கடியிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பான். அதோடு மட்டுமல்ல, கபரிலே நமக்கு வெற்றியை கொடுப்பான். யாருமே இல்லாத கபரிலே நமக்கு துணையாக வருவது நம்முடைய தொழுகை மட்டும்தான் சகோதரர். மறுமை நாளே அல்லாஹ் கேள்வி எனக்கு இல்லாமல் சொர்க்கத்தை கொடுப்பதற்கு இந்த தொழுகையை தொழும்படி அல்லாஹ் உபதேசிக்கின்றான். அகீமுஸ்ஸலா, அகீமுஸ்ஸலா. அல்லாஹ் மீண்டும் சொல்லுகின்றான், வாத்து ஸக்கா, ஜக்காத்தை நீங்கள் கொடுத்து வாருங்கள், இதனால் உங்களுடைய பொருளுக்கு பாதுகாப்பு என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அதோடு மட்டுமல்ல, உங்களுடைய பொருள் பன்மடங்காக பெருகும், கொடுப்பதால் குறையாது என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அகீமுஸ் ஸலா வாத்து ஸக்கா, தொழுகையை நிலைநிறுத்தி வாருங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். இதனால் ஜக்காத்தை கொடுப்பதால் உங்களுடைய பொருள் குறையாது, அல்லாஹ் அதை பன்மடங்காக ஆக்கி உங்களுக்கு கொடுப்பான், உங்களுடைய பொருளை பாதுகாப்பான். பொருளுக்கு பாதுகாப்பில்லை, ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்றால் நாம் எந்த லாக்கரிலே போட்டு பூட்டி வைத்தாலும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இல்லை.
அன்பிற்குரியவர்களே, இதனால் நீங்கள் ஜகாத்தை கொடுப்பதால் எத்தனை பெரிய உலகத்திற்கு நன்மை என்று சொன்னால், மழை அந்தந்த காலத்திலே பொழியும், அல்லாஹ் நோய்களை விட்டும் பாதுகாப்பான் இந்த சமூகத்தை, வறட்சி இந்த சமூகத்தை தீண்டாது. இல்லை என்று சொன்னால் மழை இல்லை, அதாவது நோய்களினால் இந்த சமூகம் பாதிக்கப்படும், பல்வேறு தீமைகளுக்கு வறட்சிகளுக்கு இந்த சமூகம் உட்படும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே அல்லாஹ் நம்மை பார்த்து உபதேசிக்கின்றார், நீங்கள் ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள், நோன்பு நோற்று வாருங்கள், அதனால் உங்களுக்கு நீங்கள் இறைவனுடைய அச்சத்திற்குரிய தக்குவாவுடையவர்களாக நீங்கள் மாறலாம் என்று குர்ஆன் உபதேசிக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, நீங்கள் லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இறையச்சம் உடையவராக மாறலாம், நீங்கள் நோன்பு நோற்று வாருங்கள் என்று குர்ஆன் நம்மை உபதேசிக்கின்றது. ஹஜ் செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய வீட்டை நீங்கள் ஹஜ் செய்யுங்கள், அதனால் பாவங்களிலிருந்து நீங்கள் பரிசுத்தமாகலாம் என்பதாக இந்த குர்ஆன் மிக நேர்த்தியான உபதேசங்கள் நமக்கு மீண்டும் மீண்டும் வழங்கிக் கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, அதே போன்று இந்த குர்ஆன் நல்லவர்களுக்கு மட்டும் தான் வழி சொல்லுமா? வழி தவறியவர்களுக்கு வழி சொல்லாதா? தீயவர்களுக்கு வழி சொல்லாதா என்று சொன்னால் இல்லை இல்லை. மிக கெட்டவனான ஃபிரௌனுக்கு குர்ஆன் வழி சொன்னது. அவனுக்கு போய் உபதேசம் செய்ய சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபகூலா லஹு கௌலன் லைனன் லஅல்லஹு யததக்கரு வ யக்ஷா. நீங்க ரெண்டு பேரும் போய் ஃபிரௌனிடத்துல நளினமா பேசுங்க, நல்ல விஷயத்தை சொல்லுங்க, அவன் நல் உபதேசம் நல் உணர்வு பெறலாம் என்று குர்ஆன் உபதேசிக்கின்றது. யாருக்கு? ஃபிரௌனுக்கு. காரூனுக்கு குர்ஆன் உபதேசிக்கின்றது. எப்படிப்பட்டவன்? மிக பலசாலியான, அதாவது அவன் செல்வ நிலையிலே மிக அதிகமாக இருந்தவன். அவனுடைய செல்வங்களை சுமப்பதற்கு பலசாலிகள் கூட தோற்று போய்விடும். செல்வங்களை அல்ல, செல்வங்களின் அதாவது அவனுடைய கசானாக்களின் சாவிகளை சுமப்பதற்கு அந்த பலசாலிகள் தோற்று விடுவார் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட செல்வ நிலையில் இருந்த காரூன், அவனுக்கு குர்ஆன் உபதேசிக்கின்றது. என்ன உபதேசம் தெரியுமா? உனக்கு உபகாரம் செய்யப்பட்டதை போன்று நீயும் உபகாரம் செய். வாஹசின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலைக்க. அல்லாஹ் உனக்கு நிறைய உபகாரம் செய்திருக்கின்றான், நிறைய சொத்து செல்வங்களை கொடுத்திருக்கின்றான், நீ என்ன செய், அத மக்களுக்கு உபகாரம் செய். வலா தபகில் ஃபசாத், உலகத்தில் நீ என்ன செய்யாத, குழப்பத்தை விளைவிக்காத, ஆணவமாக நடக்காத, அகங்காரமாக நடக்காத என்று, மறுமையை மறக்காதே என்று குர்ஆன் மிக நேர்த்தியான உபதேசத்தை காரூனுக்கு வழங்கியது.
அன்பிற்குரியவர்களே, இப்படியாக குர்ஆன் பலதரப்பட்ட உபதேசங்களை வழங்கிக் கொண்டே இருக்கின்ற நல்லவர்களுக்கு வழங்குகின்றது. வழி தவறியவர்களுக்கும் இந்த குர்ஆன் மிக நேர்த்தியான வழிகளை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த உபதேசத்தை ஏற்றவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றார்கள் என்பதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகள். யார் குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த உபதேசங்களை எனக்கானது, என்னுடைய ரப்பு வழங்கியது, என்னுடைய ஏற்றத்திற்கானது, என்னுடைய வெற்றிக்கானது என்று யார் இந்த குர்ஆனுடைய உபதேசத்தை ஒன்றொன்றாக எடுத்து வாழ்க்கையில் நடந்தார்களோ நிச்சயம் வெற்றி என்று குர்ஆன் சொல்லுகின்றது. இதற்கு மாறாக குர்ஆனுடைய உபதேசத்தை உதறி தள்ளிவிட்டு அதை தன்னுடைய வாழ்க்கையில் எடுக்காமல் உதாசீனப்படுத்தியவர்களுக்கு குர்ஆன் சொல்லுகின்றது, அவர்கள் மிகப்பெரிய நஷ்டத்திலே இருக்கின்றார் என்பதாக சொல்லுகின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த உபதேசங்களை நம்முடைய வாழ்க்கையிலே எடுப்போம், வெற்றி பெறுவோம். இந்த உபதேசங்களை நம்முடைய குடும்பத்தார்களுக்கு சொல்லுவோம், பொது சமூக மக்களுக்கு சொல்லுவோம். இதனால் நாமும் வெற்றி அடையலாம், நம்முடைய சமுதாயம் வெற்றி அடையும் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் குர்ஆன் சொல்லக்கூடிய அத்தனை உபதேசங்களையும் வழிகாட்டுதல்களையும் எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.